Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் வாழைப்பூ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு இன்றைக்கி நான் வாழைப்பூ கூட்டு செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடுவில் இருக்க இந்த நரம்பை எடுத்துடணும். அது பக்கத்தில் இருக்க இந்த இன்னொரு பூ மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் நாம் ரிமூவ் பண்ணிடணும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் நான் எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு. இது ரெண்டையும் எடுத்துகிட்டு தான் நம்ம வாழைப்பூ யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ண வாழைப்பூவை நல்லா சின்ன சின்னதாக நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைட் பை சைடில் நாம் ஒரு 2 பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி வேக வச்சுருங்க. இப்போ வாழைப்பூவை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண வாழைப்பூவை கொஞ்சம் மோர் எடுத்துக்கோங்க. தயிர் இருந்துச்சுன்னா அதை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு நல்லா நிறைய தண்ணி விட்டு அதில் இந்த கட் பண்ண வாழைப்பூவை ஆட் பண்ணி லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதுதான் வாழைப்பூவோட துவப்பு. நம்ம எப்படி துவப்பு போகிறதுக்கான ப்ராசஸ்ஸு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி 2 டைம் மோரில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு சைடில் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதில் சின்னதாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா மோரில் போட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கலர் மாறவே இல்லை. மோரில் போடாமல் வச்சு சும்மா வெறும் தண்ணியில் போட்டோம்னா அதோட கலர் வந்து நமக்கு கருப்பாயிரும். இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையான மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் தெளுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/4 ஸ்பூன் சோம்பு பொடி போடுங்க. நான் ஜீரகம் சோம்பு சும்மா நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பொடியாக இருந்தால் கூட நீங்கள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கூட்டுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வேக வைங்க. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துரும். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிய விடுங்க. வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். இப்போ மல்லி இலை தூவி நம்ம வாழைப்பூவை இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பூ கூட்டு அருமையாக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வாழைப்பூ ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. லேடிஸுக்கு நிறைய பிரச்சனை இது சால்வ் பண்ணும். இப்போ சூடான சாதத்து கூட வாழைப்பூ வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட நான் தக்காளி கூட்டு ரெடி பண்ணியிருந்தேன், தக்காளி பச்சடி ரெடி பண்ணியிருந்தேன். நீங்களும் இந்த காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.